வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நீச்சம் பெற்ற கிரகங்கள் என்னென்ன செய்யும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் நீச்சம்னும் போது ஐயோ நம்ம வந்து ரொம்ப கீழே போயிடுவோம், ரொம்ப பேஜாராகிடும் அப்படிலாம் கிடையாதுங்க. நீச்சம்ங்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு கிரகம் நீச்சம் ஆச்சுன்னா அந்த கிரகம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து நமக்கு நிறைய ஸ்க்ராச்சஸ், அதாவது நிறைய வந்து நமக்கு வருத்தங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதில் வந்து பொருளாதாரத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. மன ரீதியான நிறைய பாதிப்புகளையும் நம்ம ஏதோ ஒரு டவுன்ஃபாலில் போன மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதுதானே வழியே, மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து நீச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து பொருளாதாரத்துலேயோ நம்ம அப்படியே கீழே போயிடுவோங்கிற விஷயங்களையோ கண்டிப்பாக கொடுக்காதுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, நீச்சம்ங்கிறது என்ன மாதிரி விஷயம் சொல்கிறேன். ஸோ நீச்சம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போது உச்சம்னும் போது தங்கத்தட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்றது வந்து உச்சம். ஓகே, சாப்பாடு அதே சாப்பாடு தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிங்கிற போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெள்ளி தட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்றது வந்து ஆட்சி. சாதாரணமாக இருக்கிறது நார்மல் கேந்திரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ் தட்டில் சாப்பிட்ற மாதிரி. இதே நீச்சம்னும் போது நீங்கள் அலுமினிய தட்டில் சாப்பிடுவீங்க. தட்டு வேறு, ஓகேங்களா, அவங்க சாப்பிட்ற தட்டு வேறு, ஆனால் பொருள் அதே சாதம் தான், சாதம் அதே சாதம் தான். பட் அந்த சாதத்துடைய அந்த தட்டு வந்து நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதுதான் அந்த டிஃப்ரென்ஸை வழியாக. மற்றபடி வந்து நீச்ச கிரகங்கள் என்ன மாதிரி விஷயம், உதாரணமாக சொல்லப்போனால் ஒருவருக்கு வந்து மகர லக்னம், மகர லக்னமாக இருந்து அவருக்கு வந்து விருச்சிக ராசியாக இருந்து சந்திரன் நீச்சமாகும் போது ஏழாம் பாவாதிபதி அப்படின்னும். ஸோ ஏழாம் பாவம் ஏழாம் பாவாதிபதியான சந்திரன் நீச்சமாகும் போது மனைவி மனைவி ரீதியான விஷயங்களும் நிறைய அவமானங்களையும் நிறைய மன பாதிப்புகளையும் உருவாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த நீச்சம்ங்கிறது இந்த மாதிரி தான் விஷயம் பண்ணும். ஸோ அது எப்போ பண்ணும் அப்படின்னும் போது அதிகமான அந்த வலியை எப்போ கொடுக்கணும், அதோடைய தசா புத்தி அந்த காலங்களில் மட்டும்தான் அதிகமான ஒரு வலியையும் அதிகமான வேதனைகளையும் கொடுக்கும். ஸோ யாரெல்லாம் மகர லக்னம் இந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசியில் இருக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏழாம் பாவாதிபதி கண்டிப்பாக வந்து மாட்டிக்கும். ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதாரணம் சொல்லப்போனால் ஒரு பத்தாம் பாவம்னு வச்சுக்கோமே. பத்தாம் பாவத்தில் வந்து இதே மகர லக்னத்துக்கு வந்து பத்தாம் பாவத்தில் சூரியன் நீச்சமாயிட்டார்னு வச்சுப்போம். சூரியனுங்கிறது வந்து காரகாதிபதியாகவும் தந்தை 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 சார்ந்த உறவுகளால் நிறைய அவமானங்களை அவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய அவமானங்களும் நிறைய சங்கடங்களும் வந்து சங்கடங்களும் ஏற்படும். அந்த மாதிரி விஷயங்கள் வம்சாவழியில் வந்து கர்மம் செய்கின்ற ஒரு சில புண்ணியங்கள் இல்லாமல் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை பத்தாம் இடம்னா அந்த ஒரு அவமானங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி நீச்ச கிரகங்கள் அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து செவ்வாய் ஒருத்தருக்கு வந்து நீச்சமான விஷயம் சகோதர ரீதியான விஷயங்கள் நிறைய காயங்களை ஏற்படுத்துங்க. ஸோ சகோதர ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் ஒரு மாதிரியான ஒரு காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இப்போ ஒரு லக்னத்தில் வந்து ஒரு அது ரிஷப லக்னமாக இருந்து மூன்றில் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்ததுன்னா இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள், ஒரு அக்ரிமெண்ட்டோ, வீடு விற்கிறது, வீடு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய அவமானங்களை வந்து இளைய சகோதர சார்ந்த விஷயங்களும் நிறைய அவமானங்களை ஏற்படுத்தும். சரி, இது நீச்சங்கிறது அப்படியே நீச்சமாக அப்படியே போயிடுமா, நம்ம அப்படியே கீழே அப்படி கிடையாது. அந்த ஒரு பார்ட்டில் வந்து நமக்கு வந்து மன ரீதியான சங்கடங்களை ஏற்படுத்தும், மழை வைக்கும்.
அதுதான் உண்மையான விஷயம். பட் அதே நேரத்தில் வந்து அது பணம் கொடுக்குமானா கண்டிப்பாக பணம்லாம் கொடுக்கும். பணம் கொடுக்கும், வேலைக்கு போவீங்க, வருவீங்க, நல்லா டீ கண்டஸ்ட் பண்ணுவீங்க, அதெல்லாம் இருக்கும். பட் மனக்காயங்களை ஏற்படுத்துறது தான் நீச்ச கிரகம் மொழியாக. மற்றபடி வந்து இது பெரிய ஒரு டிசாஸ்டர், பெரிய ஒரு லெவலெல்லாம் கொண்டு போகிறதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். மன ரீதியான ஒரு சின்ன சங்கடங்கள் இருக்கும். அதே சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீச்ச கிரகம் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக மாறும். ஸோ நீச்சபங்க ராஜயோகம்னும் போது அந்த நீச்சம் நின்ற ராசிநாதன் கேந்திரம் திரிகோணம் பெற்றால், அது வந்து அந்த ராசியிலேருந்து ஒரு கேந்திரத்தில் இருக்க அந்த கிரகம் இருக்குன்னு வச்சுமே, அது நீச்சபங்க ராஜயோகம். அதே மாதிரி சந்திரனுக்கும் அது கேந்திரமாக வரும்போது அது பெரிய நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுத்து பெரிய லெவலில் வந்து கொண்டு போயிருங்கிறது தான் உண்மையான விஷயம். அது வந்து நீச்சபங்க ராஜயோகன்றது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நீச்சமே வராது, நம்ம அப்படியே இருப்போம், அப்படி கிடையாது. ஒரு டவுன்ஃபாலுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் ஏற்றோம், ஐயோ கீழே விழுந்துட்டான் இவன் எந்திரிக்கவே முடியாதுன்னு நினைக்கும் போது டக்குன்னு எழுந்து வருவாங்க, அந்த பேர் பீக்கு வருவாங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் நீச்சபங்க ராஜயோகம். அதனால் வந்து இதுக்கு வந்து வழிபாடுனா வழிபாடில் ஒன்றும் இல்லை, இதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள தான் வேண்டுங்கிறது தான் உண்மையான விஷயம். நீச்சபங்க ராஜயோகம் பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் ரணம் இருக்குமானா கண்டிப்பாக அந்த ரணங்கள் இருக்கும். அந்த நீச்சம் நின்ற அந்த பாவாதிபதியோ அந்த காரகத்தை நினச்சி நம்ம வந்து இயங்குகிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அந்த நீச்ச கிரகங்கள் ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படணும். ரொம்ப சிறப்பு. ஒரு பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் விடிவு இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். Vision nine TV subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.